Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேல் ஈரான் பதற்றம், இடையில் புகுந்த சீனா. இஸ்ரேலின் முக்கிய புள்ளியை தூக்கிலிட்டது ஈரான். அடிமடியில் கை வைத்த ஈரான். ரஃபேல் ஆயுத கிடங்கும் துவம்சம், மறுக்கும் இஸ்ரேல். இஸ்ரேலுக்கு எதிராக அணிதிரளுங்கள், அறைகூவல் விடுக்கும் பாதுகாப்பு அமைச்சர், பயத்தில் நடுங்கிய இஸ்ரேல். இஸ்ரேல் தலைநகரில் உள்ள அமெரிக்க தூதரக கிளை சேதம். அமெரிக்க அதிபரை கொல்ல ஈரான் திட்டமிட்டுள்ளது, நெத்தன்யாகு. இந்தியா பாகிஸ்தான் போல இஸ்ரேல் ஈரான் போரை நிறுத்த வேண்டும், ட்ரம்ப். எல்லா பக்கமும் செக் வைத்த நெத்தன்யாகு, திணறும் ஈரான். ஈரான் தலைநகரிலிருந்து தப்பி ஓடும் மக்கள். இனி விரிவான செய்திகள். கடந்த அரை மணி நேரத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் ஈரான் தலைநகர் தெஹ்ரானின் மூன்றாவது மாவட்டத்திற்கு அவசர வெளியேற்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. தெஹ்ரான் 22 மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. மாவட்டம் 3 வடகிழக்கில் அமைந்திருக்கின்றது. அதன் அதிகாரப்பூர்வ வலைத்தளத்தின்படி 3,30,000க்கும் மேற்பட்ட மக்கள் அங்கு வசிக்கின்றனர். இது மிகப்பெரிய மாவட்டங்களில் ஒன்றாகும். இது நகரத்தின் பரப்பளவில் சுமார் 4.5 உள்ளடக்கியது. ஈரானின் அரசு ஒலிபரப்பான இஸ்லாமிய குடியரசு தலைமையகம் இந்த மாவட்டத்தில் அமைந்திருக்கின்றது. ஈரான் தலைநகரிலிருந்து தப்பியோடும் மக்கள் எனவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இஸ்ரேலிய தாக்குதல்களிலிருந்து பாதுகாப்பு தேடி ஈரான் தலைநகரத்தை விட்டு வெளியேறும் ஏராளமான தெஹ்ரான் குடியிருப்பாளர்கள் பற்றிய தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஆனால் நகரத்தில் உள்ள பிரதான சாலைகளில் அதிக போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதற்கு காரணம் பெருமளவிலான மக்கள் வெளியேறுவது அல்ல, மாறாக மோசமான வாகன பராமரிப்பு தான் என்று ஈரானிய அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். நேற்று இரவு மற்றும் இன்று காலை குறைபாடுள்ள வாகனங்களை சாலையில் கொண்டு வந்ததால் கார்கள் பழுதடைந்து அதிக வெப்பமடைவதால் போக்குவரத்து நெரிசல்கள் ஏற்படுவதாக அரசு நடத்தும் செய்தி நிறுவனமான IRNA தெரிவித்திருக்கின்றது. இஸ்ரேல் ஈரான் இடையே நாளுக்கு நாள் பதற்றம் அதிகரித்து வரும் நிலையில் தெஹ்ரானின் வான்பரப்பு முழுவதையும் தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து விட்டதாக இஸ்ரேல் பெருமை பேசி வருகிறது. ஆனால் இதனை ஈரான் மறுத்திருக்கிறது. மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் இப்பொழுது பதற்றம் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இத்தனை காலமும் ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹவுத்தி என அனைத்து போராட்ட குழுக்களுடனும் மோதி வந்த இஸ்ரேல் இப்பொழுது நேரடியாகவே ஈரானுடன் மோதலை ஆரம்பித்திருக்கிறது. இரு நாடுகளும் மாறி மாறி தாக்குதலை நடத்தி வருவதால் பதற்றம் அதிகரித்து வருகிறது. இதற்கிடையே ஈரான் தலைநகரான தெஹ்ரானின் வான்பரப்பு முழுவதையும் தனது கட்டுப்பாட்டில் எடுத்துவிட்டதாக இஸ்ரேல் தெரிவித்து வருகிறது. அதே நேரம் ஈரான் இதை இன்னமும் உறுதி செய்யவில்லை. இருப்பினும் இஸ்ரேல் விமானப்படை கடந்த சில நாட்களாக தெஹ்ரான் மீது பல தாக்குதல்களை நடத்தி இருக்கின்றது. இஸ்ரேல் இப்போது ஜெட் விமானங்களை பயன்படுத்தி குறுகிய தூர வழிகாட்டுதல் ஏவுகணை மூலம் மட்டுமே தாக்குதல் நடத்துகின்றன. இதுவரை தொலைதூர ஏவுகணைகளை இஸ்ரேல் பயன்படுத்தவில்லை.
ஈரானின் தெஹ்ரானில் ஈரானிய இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை தலைமையகத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை இஸ்ரேல் இராணுவம் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இஸ்ரேல் இராணுவத்தின் இந்த தாக்குதல் நடவடிக்கைக்கு ஆபரேஷன் ரைசிங் லயன் என பெயரிடப்பட்டிருக்கின்றது. ஈரான் அணு ஆயுதம் தயாரிப்பதை தடுக்கும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் அரசாங்கம் தெரிவித்திருக்கின்றது. அதே நேரம் இந்த தாக்குதல் மூலம் இஸ்ரேல் போர் பிரகடனம் செய்திருப்பதாக ஈரான் தெரிவித்திருக்கின்றது. இதையடுத்து இஸ்ரேலுக்கு எதிரான பதிலடி நடவடிக்கையாக இஸ்ரேலின் டெல் அவிவ் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய நகரங்களின் மீதும் ஈரான் எதிர் தாக்குதல் நடத்தி வருகிறது. இதனையொட்டி இஸ்ரேலின் வானெல்லை மூடப்பட்டிருக்கின்றது. இதனால் மத்திய கிழக்கில் பெரும் போர் பதற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் ஈரான் அரசு தங்கள் அணு ஆயுத தயாரிப்பு திட்டத்தின் முதல் எதிரியாக அமெரிக்க அதிபரை கருதுவதாகவும் டொனால்ட் ட்ரம்பை கொல்வதற்கு ஈரான் திட்டமிட்டுள்ளதாகவும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பாக அவர் கூறியிருப்பதாவது: டொனால்ட் ட்ரம்ப் ஒரு தீர்க்கமான தலைவர். ஈரான் அரசிடம் பேரம் பேசுவதற்கான பாதையை ட்ரம்ப் தேர்ந்தெடுக்கவில்லை. போலி ஒப்பந்தத்தை அவர் கிழித்தெறிந்தார். காசிம் சுலைமானியை கொலை செய்தார். ஈரான் அரசிடம் அணு ஆயுதம் இருக்கக்கூடாது என்பதில் அவர் உறுதியாக உள்ளார். எனவே ஈரான் அரசு ட்ரம்பை தனது முதலெதிரியாக கருதுகிறது. ஈரானின் அணு ஆயுத திட்டத்தை எதிர்ப்பதில் ட்ரம்பின் இளைய கூட்டாளி போல் நான் இருக்கிறேன். எனவே ஈரான் என்னையும் குறிவைத்திருக்கின்றது. எனது படுக்கை அறை ஜன்னல் அருகே ஏவுகணை வீசப்பட்டது. இஸ்ரேல் தற்பொழுது அணு ஆயுத அச்சுறுத்தலை எதிர்கொண்டு வருகிறது. எனவே ஆக்ரோஷமாக செயல்படுவதை தவிர எங்களுக்கு வேறு வழியில்லை. அணுசக்தி மற்றும் ஏவுகணை அச்சுறுத்தலை எதிர்கொள்வதற்கு தேவையான அனைத்தையும் செய்ய இஸ்ரேல் தயாராக உள்ளது எனவும் நெத்தன்யாகு தெரிவித்திருக்கின்றார். அனைத்து இஸ்லாமிய நாடுகளும் இஸ்ரேலுக்கு எதிராக ஒன்றுபட வேண்டும் என்று பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் அழைப்பு விடுத்திருக்கின்றார். இஸ்லாமிய நாடுகள் கூட்டாக செயல்பட தவறுவது மத்திய கிழக்கு முழுவதும் மேலும் தாக்குதல்களை ஊக்குவிக்கும் என்று அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை இஸ்ரேல் தனியாக செயல்படவில்லை, உளவுத்துறை பாதுகாப்புத்துறையின் ஆதரவை பெற்றுள்ளது என்றும் பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதேவேளை இஸ்ரேல் நடத்தி வரும் வான்வழி தாக்குதல்களால் ஈரானில் உள்ள முக்கிய அணுசக்தி மையம் சேதமடைந்துள்ளதை சர்வதேச அணுசக்தி முகமை உறுதி செய்திருக்கின்றது. தெற்கு தெஹ்ரானிலிருந்து 400 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இஸ்பகான் யுரேனியம் மாற்று ஆலை பயங்கர சேதப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் ஈரானின் யுரேனியம் செறிவூட்டல் திட்டம் பல மாதங்கள் தாமதப்படுத்தப்படலாம். அதே வேளையில் 1640 அடி ஆழத்தில் மலைக்குள் அமைந்துள்ள போர்ட்டோ அணுசக்தி மையம் இஸ்ரேலின் தாக்குதலில் இருந்து தப்பியிருக்கின்றது. இந்த சூழலில் வியன்னாவில் சர்வதேச அணுசக்தி அதிகாரிகளின் அவசர ஆலோசனை கூட்டம் இன்று கூடுகின்றது. இந்த கூட்டத்தில் ஈரான் அணுசக்தி மையங்கள் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் மற்றும் யுரேனியத்தின் இருப்பு குறித்து விரிவான விவாதம் நடத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இஸ்ரேல் மற்றும் ஈரான் ஆகிய இரு தரப்பினரும் தொடர்ந்து தாக்குதல்கள் நடத்தி வருவதால் பதற்றத்தை தணிக்க நடவடிக்கை எடுக்குமாறு சீனா மீண்டும் இரு நாடுகளையும் வலியுறுத்தியிருக்கின்றது. சீன வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் குவோ ஜியாகுன் இன்று இரு நாடுகளுக்கும் விடுத்த அறிவிப்பிலேயே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். பதற்றங்களை தணிக்கவும் பிராந்தியம் பெரும் கொந்தளிப்பில் சிக்குவதை தடுக்கவும் பேச்சுவார்த்தைகள் மூலம் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான சரியான பாதைக்கு திரும்புவதற்கான நிலைமைகளை உருவாக்கவும் அனைத்து தரப்பினரும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சீனா கேட்டுக்கொண்டுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை மற்றொரு செய்தி தொடர்பாளர் இந்த செயல்பாட்டில் சீனா ஆக்கப்பூர்வமான பங்கை வகிக்க தயாராக உள்ளது என்று கூறியதைத் தொடர்ந்து சீன வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளரது கருத்துக்கள் வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலுக்கு உளவு தகவல்களை வழங்கியதாக குற்றம் சாட்டப்பட்ட மொசாட் உளவாளி ஒருவர் தூக்கிலிடப்பட்டதாக ஈரான் தெரிவித்திருக்கின்றது. ஈரான் நீதித்துறையின் ஊடக மைய தகவலின்படி ஈரானின் உச்ச நீதிமன்றத்தால் விசாரணை, மேல்முறையீடு மற்றும் தீர்ப்பின் இறுதி உறுதிப்படுத்தல் உள்ளிட்ட முழு சட்ட செயல்முறைக்கு பின்னர் இஸ்மாயில் பெக்ரி என அடையாளம் காணப்பட்ட நபர் இன்று திங்கட்கிழமை காலை தூக்கிலிடப்பட்டுள்ளார். மொசாட் செயல்பாட்டாளர்களுடன் தீவிரமாக தொடர்பு கொண்டிருந்த போது ஈரானிய பாதுகாப்பு நிறுவனங்களால் பெக்ரி டிசம்பர் 2023 கைது செய்யப்பட்டார். உளவாளி 2 மொசாட் அதிகாரிகளுடன் தொடர்பை பேணி ஈரானின் மூலோபாய தளங்களின் இருப்பிடங்கள், குறிப்பிட்ட நபர்களின் விவரங்கள் மற்றும் உள்நிறுவன பணிகள் உள்ளிட்ட முக்கியமான மற்றும் வகைப்படுத்தப்பட்ட தேசிய பாதுகாப்பு தகவல்களை சேகரித்து அனுப்ப முயன்றதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். மத்திய கிழக்கில் எலியும் பூனையுமாக இருக்கும் ஈரானும் இஸ்ரேலும் பரஸ்பரம் இராணுவ மோதலில் ஈடுபட்டு வருகின்றன. தங்களுக்கு எதிராக ஈரான் அணு ஆயுதங்களை தயாரித்து வருவதாக குற்றம் சாட்டி கடந்த 13ஆம் தேதி அதிகாலையில் அந்த நாடு மீது ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் தாக்குதலை தொடுத்திருக்கின்றது. ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் தொடங்கிய இந்த இராணுவ நடவடிக்கை தங்களை தற்காத்துக் கொள்ள நடத்தப்படும் முன்கூட்டிய தாக்குதல் என இஸ்ரேல் வர்ணித்திருக்கிறது. அதன்படி ஈரானின் அணு ஆயுத கட்டமைப்புகள், இராணுவ நிலைகள் மற்றும் வான் பாதுகாப்பு அமைப்புகளை 200க்கும் மேற்பட்ட போர் விமானங்கள் மூலம் துல்லியமாக தாக்கியிருக்கிறது. இதையடுத்து இஸ்ரேலுக்கு எதிரான பதிலடியை ஈரானும் தொடங்கியிருக்கின்றது. இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரம் உள்பட பல்வேறு முக்கிய நகரங்களின் மீதும் ஈரான் எதிர்த்தாக்குதல் நடத்தி வருகிறது. இதனையொட்டி இஸ்ரேலின் வானெல்லை மூடப்பட்டிருக்கின்றது. இதனால் மத்திய கிழக்கில் போர் பதற்றம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதற்கிடையில் இஸ்ரேல் தாக்குதலுக்கும் எங்களுக்கும் தொடர்பு இல்லை என்றும் அமெரிக்க இராணுவ தளங்களை தாக்கினால் ஈரானுக்கு கடுமையான பதிலடி கொடுக்கப்படும் எனவும் ட்ரம்ப் சூளுரைத்து வருகிறார். இந்த நிலையில் இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவில் உள்ள அமெரிக்க தூதரக கிளை அருகே ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. இந்த தாக்குதலால் தூதரக கிளை கட்டடம் சேதமடைந்திருக்கின்றது. சேதமடைந்த அமெரிக்க தூதரகம் தற்காலிகமாக மூடப்பட்டிருக்கின்றது. மேலும் அவசரகால நெறிமுறைகளை பின்பற்றி ஊழியர்கள் தங்குமிடத்தில் பாதுகாப்பாக இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இந்த தாக்குதலில் தூதரக அதிகாரிகள் யாருக்கும் காயமில்லை என அமெரிக்கா தரப்பில் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது.
இஸ்ரேலின் பாதுகாப்பு கவசமாக காணப்படும் அயன்டோம் எனப்படும் வான் பாதுகாப்பு அமைப்பை தயாரித்த ரஃபேல் நிறுவனத்தின் இஸ்ரேலிய ஆயுத கிடங்கை ஈரான் தாக்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. ஈரான் நேற்று இரவு மேற்கொண்ட தாக்குதலில் இஸ்ரேலின் ஆயுத கிடங்கு பாரிய சேதத்தை சந்தித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலின் வடக்கு பகுதியிலுள்ள ஹைஃபாவில் இந்த ஆயுத கிடங்கும் மற்றும் எண்ணெய் கிடங்குகள் காணப்படும் நிலையில் இவற்றை குறிவைத்து ஈரான் தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. நேற்றிரவு 2 மணி நேரத்தில் டெல் அவிவ் மீது 50 ஏவுகணைகளும் ஹைஃபா மீது 20 ஏவுகணைகளும் ஏவப்பட்டிருப்பதாக அதிகாரிகளின் தகவல்களை மேற்கோள் காட்டி செய்திகள் வெளியாகியிருக்கின்றது. இவை அனைத்தும் கண்டம் விட்டு கண்டம் பாயும் பாலிஸ்டிக் வகையைச் சேர்ந்தது என்பதால் இதை தடுப்பது இஸ்ரேலுக்கு சிரமமாக இருந்திருக்கின்றது. எனவே சில ஏவுகணைகள் இலக்கை தாக்கி அழித்திருக்கின்றன. ஈரானின் சகாப் 3 சோல்பாகர் ரக பாலிஸ்டிக் ஏவுகணைகள் ஒளியை விட 5 மடங்கு வேகத்தில் பயணிப்பதால் இஸ்ரேலுக்கு இதை தடுப்பது மிகப்பெரிய தலைவலியாக மாறியிருக்கின்றது. நேற்றிரவு நடந்த தாக்குதலில் உயிரிழப்புகளும் ஏற்பட்டிருக்கலாம் என்று அஞ்சப்படுகின்றது. மேலும் இஸ்ரேலை பாதுகாப்பதே அயன்டோம் தான் என்று இஸ்ரேல் பெருமை பேசி வந்த நிலையில் அதை தயாரித்த ரஃபேல் ஆயுத கிடங்கை ஈரான் தாக்கியிருப்பது சர்வதேச அளவில் ரஃபேல் நிறுவனத்தின் மீதும் அது தயாரித்த அயன்டோம் அமைப்பின் மீதும் சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த தாக்குதலை இஸ்ரேல் தரப்பு மறுத்திருக்கின்றது. எண்ணெய் கிடங்கின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பது உண்மைதான் என்றும் ஆனால் ரஃபேல் ஆயுத கிடங்கை ஈரான் தாக்கவில்லை என்றும் மறுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆனால் இது தொடர்பில் ஈரான் எந்த தகவல்களையும் இதுவரை வெளியிடவில்லை. மத்திய கிழக்கில் எலியும் பூனையுமாக இருக்கும் ஈரானும் இஸ்ரேலும் பரஸ்பரம் இராணுவ மோதலில் ஈடுபட்டுள்ளன. தங்களுக்கு எதிராக ஈரான் அணு ஆயுதங்களை தயாரித்து வருவதாக குற்றம் சாட்டி கடந்த 13ஆம் தேதி அதிகாலையில் அந்த நாடு மீது இஸ்ரேல் ஏவுகணை மற்றும் ட்ரோன்கள் மூலம் தாக்குதலை நடத்தியிருக்கின்றது. ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் தொடங்கிய இந்த இராணுவ நடவடிக்கை தங்களை தற்காத்துக் கொள்ள நடத்தப்படும் முன்கூட்டிய தாக்குதல் என இஸ்ரேல் அறிவித்திருக்கின்றது. அதன்படி ஈரானின் அணு ஆயுத கட்டமைப்புகள், இராணுவ நிலைகள் மற்றும் வான் பாதுகாப்பு அமைப்புகளை 200க்கும் மேற்பட்ட போர் விமானங்கள் மூலம் துல்லியமாக தாக்கியிருக்கிறது. இந்த தாக்குதலில் ஈரான் தலைநகர் தெஹ்ரான் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகள், மேலும் முக்கிய அணுசக்தி மையமான நட்டன்ஸ், இஸ்பகான் உள்ளிட்ட பல அணுசக்தி மையங்கள் தகர்க்கப்பட்டன. உலகை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிய இந்த தாக்குதல் ஈரானின் முக்கிய இராணுவ தளபதிகள், 9 அணு ஆயுத விஞ்ஞானிகள் மற்றும் நிபுணர்கள் உட்பட 78 பேர் கொலை செய்யப்பட்டனர். 300க்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாக ஐநாவுக்கான ஈரான் தூதர் தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலின் இந்த திடீர் தாக்குதலுக்கு ஈரானும் கடுமையான பதிலடி கொடுத்து வருகிறது. கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் ஜெருசலம், டெல் அவிவ் என இஸ்ரேலின் முக்கிய நகரங்களை குறிவைத்து தாக்கி வருகிறது. இதில் பலவற்றை இஸ்ரேல் நடுவானில் இடைமறித்து அழித்தாலும் இஸ்ரேலின் இந்த திடீர் தாக்குதலுக்கு ஈரானும் கடுமையான பதிலடி கொடுத்து வருகிறது. கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் ஜெருசலம், டெல் அவிவ் என இஸ்ரேலின் முக்கிய நகரங்களை குறிவைத்து தாக்கி வருகிறது. அத்துடன் இஸ்ரேலின் பலம் பொருந்தியதாக கூறப்படும் அயன்டோம் எனும் வான் பாதுகாப்பு அமைப்பையும் உடைத்து கொண்டு பல இடங்களை தாக்கி வருகிறது. நேற்று முன்தினம் நீடித்த ஈரானின் இந்த பதிலடியில் 3 பேர் கொல்லப்பட்டதாகவும் ஏராளமானோர் படுகாயமடைந்ததாகவும் தகவல்கள் வெளியாக இருக்கின்றது. இரு நாடுகளுக்கு இடையேயான இந்த மோதல் மூன்றாவது நாளாக நேற்றும் நீடித்துள்ளது. குறிப்பாக ஈரான் தலைநகர் தெஹ்ரான் மட்டுமின்றி நாடு முழுவதும் பரவலாக குண்டுகள் வெடிக்கும் சத்தம் கேட்டதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக தெஹ்ரானில் உள்ள இயற்கை எரிவாயு சுத்திகரிப்பு ஆலையில் இஸ்ரேல் ட்ரோன் மூலம் தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. மேலும் அங்குள்ள எண்ணெய் கிடங்கும் தாக்குதலுக்கு ஆளானதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றது. இதனால் எண்ணெய் கிடங்கு பற்றி எரிவதாகவும் பல அடி உயரத்துக்கு தீஜுவாலைகள் எழும்புவதாகவும் தகவல்கள் வெளியாக இருக்கின்றது. இதன் மூலம் சர்வதேச அளவில் எண்ணெய் மற்றும் கியாஸ் விநியோகம் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் ஏற்பட்டிருக்கின்றது. ஈரானின் பல்வேறு பகுதிகளில் புதிதாக நடந்த இந்த தாக்குதல்களில் ஏற்பட்ட உயிரிழப்புகள் குறித்து தகவல்கள் வெளியாகவில்லை. மறுபுறம் ஈரானும் இஸ்ரேலின் பல பகுதிகளை நேற்றும் தாக்கியிருக்கிறது. இதில் ஹைபா நகரில் உள்ள எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை சேதமடைந்திருக்கின்றது. இதனால் ஆலையின் செயல்பாடு முற்றாக முடங்கியிருக்கின்றது. இதேபோல டெல் அவிவ் நகர் அருகே நடந்த தாக்குதல்களில் குடியிருப்புகள் சேதமடைந்திருக்கின்றன. அங்கே ஏராளமான அடுக்குமாடி கட்டடங்கள் சேதமடைந்திருப்பதாகவும் அதில் வசித்து வந்த மக்கள் தங்கள் உடைமைகளுடன் வெளியேறி வருவதாகவும் ஊடக பணியாளர் ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் இது குறித்து ட்ரம்ப் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஈரானும் இஸ்ரேலும் ஒரு ஒப்பந்தம் செய்ய வேண்டும். நான் வர்த்தகத்தை பயன்படுத்தி இரண்டு சிறந்த தலைவர்களுடன் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு இந்தியா பாகிஸ்தான் இடையே மோதலை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கின்றேன். எகிப்து மற்றும் எத்தியோப்பியா இடையே நைல் நதியில் அணைக்காக ஏற்பட்ட சண்டையில் எனது தலையீட்டால் இப்பொழுது அமைதி நிலவுகின்றது. இந்த நிலை தொடர்ந்து நீடிக்கும். அதேபோல இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் விரைவில் அமைதி ஏற்படும். ஈரான் உச்ச தலைவர் கமேனியை கொலை செய்ய இஸ்ரேல் திட்டமிட்டிருந்தது. எனது தலையீட்டால் அது தடுத்து நிறுத்தப்பட்டது. ஈரானும் இஸ்ரேலும் போர் நிறுத்தம் செய்ய வேண்டும். விரைவாக நல்ல முடிவு எடுத்து இரு நாட்டு தலைவர்களும் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்த நான் எடுத்த முயற்சிகளை ஏற்றுக்கொண்டு அந்த தலைவர்கள் செயல்பட்டது போல இஸ்ரேல் மற்றும் ஈரான் தலைவர்களும் போர் நிறுத்தத்தில் ஈடுபட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.